ஏங்க, சவாரிக்கு கிளம்பிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, சரியா?
சரிம்மா, நானும் கிளம்புறேன். சாப்பாடு எடுத்துட்டு வரியா?
இருங்கங்க, எடுத்துட்டு வரேன். அவன் மனைவியும் சாப்பாடு எடுக்க போனான். இந்தாங்க, மதியானத்துக்கு புளி சாதமும் உருளைக்கிழங்கும் வச்சிருக்கேன். நல்லா சாப்பிடுங்க, சரியா? போயிட்டு வாங்க. அவனும் சாப்பாடு வாங்கிட்டு ஆட்டோ சவாரிக்காக கிளம்பிட்டான். ரொம்ப நேரம் ஆட்டோவிலே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் எந்த சவாரியும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியாக ஒரு சவாரி வந்துச்சு.
ஏப்பா தம்பி, எவ்வளவுப்பா ஆட்டோக்கு? இங்கேருந்து அண்ணா நகர் போகணும், எவ்வளோ ஆகும்னு சொல்லுப்பா. இங்கேருந்து அண்ணா நகர் போகிறதுக்கு நூற்றம்பது ரூபா ஆகும்யா. அங்கேருந்து உள்ளே போகணும்னா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவேன். உங்களுக்கு ஓகேயாயா? சரிப்பா, கொஞ்சம் சீக்கிரம் என்னைய போய் இறக்கி விட்றியா? எனக்கு நிறையா வேலை இருக்குது, சீக்கிரம் போய் என்னை இறக்கி விட்ரு. தோ நான் வேகமாக போயிடுறேயா. தம்பி, இங்கேயே நிறுத்துப்பா, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன்.
அந்த இடத்துல ஒரு பண மூட்டை ஒன்று அந்த ஆட்டோக்கார கண்ணில் தெரிஞ்சது.
அட, என்ன இது அங்கே மூட்டையாக இருக்குது? யாரும் வச்சுட்டு போயிட்டாங்களா என்ன? சரி, நம்ம போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இவ்வளோ பெரிய மூட்டையை இந்த இடத்துல யார் வச்சிருப்பா? பரவாயில்ல, போய் பார்த்துருவோம்.
அந்த மூட்டையில பூரா பணமா இருந்தது.
அட, இந்த மூட்டை பூரா ஒரே பணமா இருக்கே. பேசாம இந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிடலாமா, இல்லை போலீஸ்ல கொண்டு போய் கொடுத்துடலாமா? நம்ம எடுத்துட்டே போயிடுவோம்
அப்படின்னு ஆட்டோல போட்டு அந்த பண மூட்டையை பூரா எடுத்துட்டு போனான். போற வழியிலே சிக்னல் இருந்தது. அந்த இடத்துல போலீஸ்காரவங்க நின்றுட்டு இருந்தாங்க.
ஏப்பா தம்பி, வெளியே வாப்பா, வண்டியை செக் பண்ணணும். ஆர்சி புக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்கா? எடுத்துட்டு வா வெளியே. அடுத்தடுத்து வண்டி வரணும்ல, வேகமா முன்னக்க வா.
அவன் ரொம்ப பயத்திலே உட்காந்துருந்தான்.
ஏப்பா, எத்தனை தடவை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உள்ளேயே உட்காந்துருக்குற. லைசன்ஸு ஆர்சி புக்கு எல்லாம் வச்சிருக்கியா? எல்லாத்தையும் எடுத்து காட்டுப்பா மொத. எல்லாம் வச்சிருக்கேயா, இந்தாங்க. சரி, உன் ஆட்டோக்குள்ள என்ன பெரிய மூட்டையா வச்சிருக்கிற? அதில் என்ன இருக்கு? இரு, போய் செக் பண்ணிட்டு வரேன்.
அட, இதுல என்ன எல்லாம் பணமா இருக்கு? இவன் நம்மளை நல்லா ஏமாத்துறானா? ஏ ஆட்டோக்காரு, இங்க வா. இதுல பூரா பணம் இருக்கு. இந்த பண மூட்டைய நீ எங்க திருடிட்டு வந்தேன்னு ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு. என்ன பொய் சொல்றியா? இல்லை சார், இந்த மூட்டை வர வழியில கடந்துச்சு, அதான் சார் நான் எடுத்துட்டு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை சார், நான் திருடலை சார். என்கிட்ட என்ன தைரியம் தான் பொய் சொல்லுவ? இந்த பண மூட்டையை திருடிட்டு வந்தது மட்டும் இல்லாம என்கிட்டயே வந்து பொய் சொல்றியா? உன்னைய விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். ஒழுங்கா நீ ஸ்டேஷனுக்கு நடந்துரு, இல்லைன்னா உன்னை வேற மாதிரி கூட்டிட்டு போக வேண்டியது இருக்கும். இல்லை சார், நான் திருடலை சார், என்னை விட்டுருங்க சார், நான் பிள்ளை குட்டிக்காரன் சார், ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார். அதெல்லாம் முடியாது, வா.
அந்த போலீஸ்காரு விலங்கு மாட்டி கூட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கு தான் என்றைக்குமே பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பேராசை கடைசியில் பெரும் நஷ்டத்துல தான் போய் எண்ணிக்க முடியும்.